வணக்கம். Navaneetha Krishnan Kalidas, Madurai to Africa channel. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் ஆ aashada navarathri கொண்டாடினாங்க. அதை அவரை அனுப்பி வச்சுருந்தார் அந்த வீடியோ. அதனால் நம்ம ஷேர் ஷேர் பண்ணிக்கிறோம். அவரே அலங்காரம் பண்ணி அம்பாளுக்கு அனுப்பியிருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கொடுத்து வைக்கணும். இதோட ஃபஸ்ட்டு பார்ட்டு இப்போ இன்றைக்கி அனுப்பியிருக்கோம். செகண்ட் பார்ட்டு நாளைக்கு அனுப்புகிறோம். பத்து நாளும் navarathri பூஜை நடந்திருக்கு. அந்த பத்து நாளும் அம்பாளை பத்து விதமாக அலங்காரம் பண்ணி அம்பாளுக்கு உண்டான தீபாராதனைகள், நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களேன்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்கு இந்த அம்பாள் எல்லா நன்மையும் கொடுத்து எல்லா சுகத்தையும் கொடுக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். நாலு வகையான navarathri இருக்குது. அதில் வந்து ஆனி மாதம் அமாவாசையில் ஸ்டார்ட் பண்ணுற navarathri தான் aashada navarathri. இதை வந்து varaghi நவராத்திரின்னு கூட சொல்லுவாங்க. இந்த navarathri கும்பிடும்போது நம்மளுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். பகைவர்களோட எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு இந்த navarathri நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்த வருஷம் எல்லாரும் ஆனி மாத ந நவராத்திரியை கொண்டாடுங்க. aashada navarathri. நன்றி.